ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. இப்போ ஆவணி மாதத்திற்கான மேச ராசிக்கான பலன்களை பற்றி நம்ம இப்போ பார்க்க போறோம். இந்த ஆவணி மாதத்திலே கோச்சாரப்படி கிரக நகர்வுகளின் அடிப்படையில் பார்க்கும்போது சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். அப்போ இந்த சூரியன் ஐந்தாம் இடத்துல இருந்து இந்த மேச ராசிக்கு என்ன மாதிரி பலன் தராருன்னு பார்த்தீங்கன்னா, மனச்சோர்வு ஏற்படும். அது மட்டும் இல்லை, மனச்சோர்வு மட்டும் இல்லாமல் எதிரிகள் படு கொண்டாட்டமாக இருப்பாங்க. எதிரிகளால் உங்களுக்கு நிறைய தொந்தரவுகள், பாதிப்புகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அடிவயிறில் கோளாறு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த அடிவயிறு கோளாறு கூட சேர்ந்தே உங்களுக்கு இந்த மனச்சோர்வு மட்டும், அது கூடவே பண கஷ்டம் ஏற்படும். அதாவது பணத்திலே பற்றாக்குறை ஏற்படும். மேலும் பெண்களுக்கு வந்து இந்த ஐந்திலே சூரியன் இருப்பது கர்ப்ப சிதைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிரிகளின் கொண்டாட்டம், நீங்க செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகளால் மற்றவர்களுடைய பகையை நீங்க சம்பாதிப்பீங்க. அப்போ உங்களுக்கு அரசு சம்பந்தமான அமைப்பிலே உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும். அரசு வேலையாக முயற்சி பண்ணாலும் அதிலே இந்த மாதத்திலே உங்களுக்கு எதிர்பார்த்த பலன்களை தராது. உங்களுடைய செலவுகள் அதிகரிக்கும். அதாவது பண செலவு பற்றாக்குறை ஏற்படுத்துகிற அளவுக்கு இருக்கும். பிரயாண செலவு மிக அதிகமான அளவிலே ஏற்படும். அதிகமாக பிரயாணம் பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படும். உங்களுடைய மனைவி மக்கள் மட்டுமே, குடும்பத்தார் மட்டுமே உங்களுடன் நல்ல இணக்கமான சூழ்நிலையிலே உங்களை அன்பு பாராட்டக்கூடிய அமைப்புகளிலே இருப்பாங்க. அடுத்ததா செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கு. செவ்வாய் அதாவது உங்க ராசிநாதன் செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருந்து அவருடைய பலன்களை பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சாலே உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும். கோபம் அதிகமாக வரும். டக்கு டக்குன்னு கோபப்படுவீங்க. தேவையில்லாத விஷயத்துக்கு கோபப்பட்டு அடுத்தவர்களுடைய பகைமை பாராட்டக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். இந்த இரண்டாம் இட செவ்வாய் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, கல்வியிலே தடை தாமதம் ஏற்படுத்தும். இந்த போட்டி பந்தயங்களிலே கலந்து கொள்பவர்களுக்கு தோல்வியையே தரக்கூடிய அமைப்பை தரும். இரண்டாம் இட செவ்வாய் வந்து நாக்குல செவ்வாய்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதனாலேயே கவனமாக பேச வேண்டிய அமைப்பு உண்டு.
வருமானம், இருக்கக்கூடிய சேமிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி சுத்தமாக இல்லாமல் போவதற்கான அமைப்பு இருக்கும். வம்பு வழக்கு பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக இருந்தாலும் கூட உங்களை தேடி பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்புகள் நிறைய உண்டு. இங்கே இரண்டாம் இடத்திலே செவ்வாய் மட்டுமில்லாமல் ஐந்தாம் இடத்திலே புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் எல்லாமே இணைவு பெற்றிருக்கு. சுக்கிரன் ஐந்தாம் இடத்திலே இருப்பதும் இரண்டாம் இடத்திலே குரு இருப்பதும் நற்பலன்களை தரக்கூடிய அமைப்புகளே உண்டு. இப்போ விரைய செலவு சொன்னோம், நிறைய பணச்செலவு இருக்குன்னு சொன்னோம். இந்த புதன் ஐந்தாம் இடத்துல இருப்பது வந்து கண்டிப்பாக வீட்டிலே விசேஷம் நடத்துவதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தரும் ஒரு நற்காரியங்கள். இரண்டாம் இடத்திலே வியாழன் இருப்பதும் வியாழ நோக்கம்னு சொல்லுவோம். உங்களுக்கு திருமணம் இல்லை, உங்களுடைய குழந்தைகள் அல்லது உங்களுடைய உறவினர்கள், உங்கள் மனைவியின் தம்பி அல்லது உங்கள் தம்பியினுடைய குழந்தைகள் அல்லது அக்காவோட குழந்தைகள், இப்படி யாராவது ஒருத்தங்களுக்கு திருமண நற்காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இந்த புதனும் குருவும் இருக்கிறதுனால இந்த திருமண காரியம் நடக்கும். இதற்காக விரய செலவை நீங்கள் சுப விரயமாக மாற்றிக்கொள்வது நல்லது. ஆறிலே வந்து கேது, பனிரெண்டிலே ராகு. இந்த ஆறிலே கேது, பனிரெண்டிலே ராகு. அது மட்டும் இல்லாமல் சனி பத்தாம் இடம். பத்தாம் இடத்துல சனி இருந்து உங்களுக்கு நல்ல பலன்களையே தருவார். அதாவது செய்யக்கூடிய வேலையிலே ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான அமைப்புகளை தரும். எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு வேலையையும் நீங்களே எடுத்து செய்வது நல்ல பலனையும் அது வந்து நல்ல பாராட்டையும் பெற்றுத்தரும். இங் உங்களுடைய வேலையை அடுத்தவங்க கிட்ட நீங்கள் ஒப்படைச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வேலையிலே உங்களுக்கு கெட்ட பெயரே கிடைக்கும். எந்த வேலை செய்தாலும் நீங்களே செய்யணும். தொழிலில் முன்னேற்றம், தொழிலில் நல்ல லாபம், தொழில் விருத்தி, இதெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பை இந்த பத்தில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு தரும். இந்த பனிரெண்டாம் இடம் இருக்கக்கூடிய ராகு நிறைய விரய செலவுகளை தருவார். இந்த விரய செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் சுப விரயமாக மாற்றுறது மிக மிக நல்லது. ஒரு நற்காலிங்க பண்ணலாம். வரக்கூடிய வருமானங்கள் பத்திலிருந்து சனி தரக்கூடிய லாபத்தையும் தொழில் முன்னேற்றத்தினால் வரக்கூடிய வருமானத்தையும் இந்த பனிரெண்டில் இருக்கக்கூடிய ராகு விரயப்படுத்தும். அதே நேரத்தில் அஞ்சிலே சூரியனும் இரண்டில் செவ்வாயும் உங்களுக்கு நிறைய கெடுபலன்களை தரக்கூடிய அமைப்பை தரும். அதுவுமே இருக்கக்கூடிய பணத்தையும் விரயப்படுத்துறது, சுத்தமாக கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய சேமிப்பு கரைக்கிறது, இந்த மாதிரியான பலன்களும் செவ்வாயும் சூரியனும் ஏற்படுத்தி தரும். நிறைய கோபத்தினால், பிரச்சனைகளால், வம்பு வழக்கு, அதனால செலவுகள், இந்த மாதிரி அமைப்புகளும் ஏற்படுத்தி தரும். ஆனாலும் உங்களுக்கு நற்பலனும் உண்டு. அந்த நற்பலனை வந்து சுபமாக மாற்றுறதுக்கான ஒரு நல்ல முயற்சி எடுங்க. அதாவது ஒரு இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, அல்லது ஒரு நல்ல காரியம், அதாவது திருமண காரியம், வீட்டில் விசேஷம், இது மாதிரி காரியங்களை நீங்கள் செய்கிறது மூலமாக உங்களுக்கு இந்த செலவுகள் சுப விரயமாக மாறுவதற்கான அமைப்பு உண்டு. இப்போ இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், பிரயாணங்களிலே ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த பிரயாணத்தில் சிறு சிறு காயங்கள், சிராய்ப்புகள், அதன் மூலமாக இரத்த கசிவு, இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதமான ஆவணி மாதம் மேசம் ராசிக்காரர்களுக்கு நிறைய பாதிப்புகளை தரக்கூடிய மாதமாகவே அமைந்திருக்கிறது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால், இல்லை உங்களுடைய அமைப்புக்கு ஏற்றதாக இருந்தாலும், இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே ஆவணி மாத பலன் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் கூட உங்களுடைய ஜாதகத்திலே இன்றைய திசை என்ன, புத்தி என்ன, அந்த திசாநாதனும் புத்திநாதனும் சாரநாதனும் எந்த அமைப்பில் இருக்கிறாங்களோ அதனுடைய பலன்தான் உங்களுக்கு முழுமையான பலனாக இருக்கும். அதனால் நீங்கள் உங்கள் ஜோதிடரை சந்தித்து இன்றைய திசா புத்தி பலன்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி. இந்த பதிவு இல்லாமல் அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.